வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை பற்றி நாம் கண்டு வருகிறோம். கோழி உயர்ந்து தோன்றும், வஞ்சியாது எதிர் நின்று கொன்ற வெற்றியை புலப்படுத்தும் கொடி நெடிது வாழ்க என்று அவர்கள் துதித்தார்கள் என்று நாம் கண்டோம். இப்பொழுது சோலையும் கண்ணியும் காணப்போகிறோம். தங்களை பலவாறு அலங்கரித்து கொண்டு பாட்டு பாடி முருகனை வாழ்த்தி அணங்கினர். ஒருவர் இருவர் அல்ல, பல பேர்கள் அவர்களுடைய பாட்டு மலைச்சாரலில் எதிரொலியை எழுப்புகிறதாம். அவர்களுடைய உள்ளத்தை நிறைவித்து அவர் மேனியில் அலங்காரம் உண்டாகும்படி செய்து எழிலுடன் விளங்குகின்ற சோலை அது. அத்தகைய சோலையில் மரங்கள் செறிந்திருக்கின்ற சூழலில் முருகனுக்குரிய காந்தள் வளர்கிறது. காந்தள் என்ன? காந்தள் மலர் வளர்கிறது. அது ஒரு மரமாகவும் ஆகிவிடுகிறது. மிக உயரமான இடத்தில் அந்த காந்தள் வளர்ந்திருக்கிறது. அங்கே உள்ள மரங்களில் குரங்குகள் கூட ஏறுவது இல்லை. அவ்விடத்தில் மலரும் காந்தளை வண்டுகள் அணுகுவது இல்லை. பொதுவாக தெய்வத்திற்குரிய பூக்களை வண்டுகள் மொய்ப்பதில்லை என்று சொல்வார்கள். தெய்வ மகளிர் பயில்கின்ற இந்த சோலையில் வண்டுகள் வருவதே இல்லையாம். மிக மிக உயரத்தில் இருக்கும் சோலை அது. தெய்வத்தன்மை பொருந்திய சோலை. அங்கே மந்தியும் அறியா மரங்கள் செறிந்த சூழ்நிலையில் வண்டுகளும் மொய்க்காமல் அலர்ந்திருக்கிற காந்தள் மலராகிய கண்ணியை அணிந்திருக்கிறவன் முருகன். பலருடன் சீர்திகழ் சிலம்பகம் சிலம்பப் பாடி சூரன் மகளிர் ஆடும் சோலை மந்தியும் அறியா மரன்பயில் அடுக்கத்துச் சுரும்பும் மூகர சுடா பூங்காந்தள் பெருந்தண் கண்ணி மிலைந்து சென்னியன். பலரும் ஒருங்கே கூடி அழகு விளங்குகிற மலை பக்கங்கள் எதிரொலி செய்யும் படி அவர்கள் பாடுகிறார்களாம். தேவ மகளிர் ஆடுகின்ற சோலையில் குரங்கு அறியாத மரங்கள் செறிந்திருக்கின்ற சூழலில் வண்டுகளும் மொய்க்காத விளங்கும் மொய்க்காமல் விளங்குகின்றதாம். அப்படி ஒளிர்விடும் காந்தள் மலராகிய பெரிய குளிர்ந்த கண்ணியை அணிந்த தலையை உடையவன். கண்ணி என்றால் தலையில் சூடும் சிறிய அடையாள மாலையை குறிக்கிறது. காந்தள் என்பது எப்படி இருக்கும்? சிவப்பாக வேலிக்காலில் முளைந்திருக்கும். அதன் மலர் கார்த்திகை விளக்கு போல தோன்றும். அதனால் கார்த்திகை பூ என்றும் சொல்லுவதுண்டு. முருகப்பெருமான் தன்னுடைய சென்னியில் பெரிய குளிர்ந்த காந்தளம் கண்ணியை அணிந்திருக்கிறானாம். அவன் புரைந்திருக்கிறான். அந்த கண்ணி மலையில் உள்ள சோலையில் வளருவது, அந்த சோலை சூரன் மகளிர் ஆடுவது, அந்த சூரன் மகளிர் இங்குள்ள மலர்களை எல்லாம் பறித்து தங்களுடைய கூந்தலையும் காதையும் உடம்பையும் புனைந்து கொள்கிறார்கள். இப்படி ஒன்றினோடு ஒன்று தொடர்புடைய செய்திகளை சொல்லி ஒரு பெரிய ஓவியத்தை நக்கீரர் நமக்கு காட்டுகிறார். சூரன் மகளிரின் இயற்கை அழகையும் ஆடை அணிகலன்களையும் தலைக்கோலத்தையும் நன்றி அறிவினால் அவர்கள் முருகனை பாடி ஆடும் திறத்தையும் காட்ட, அத்தகையவர்கள் ஆடுகின்ற சோலையில் வளர்வது முருகப்பெருமான் அணியும் காந்தளம் கண்ணி என்று சொல்லி இந்த வருணனையை முடிக்கிறார் நக்கீரர். முருகப்பெருமானுடைய ஜோதி பிழம்பை முதலில் காட்டி, பின்பு அவனுடைய திருவடியையும் திருக்கரத்தையும் காட்டி, அதற்கு அப்பால் அவனுடைய திருமார்பில் உள்ள கடம்ப மாலையை காட்டி காந்தளம் கண்ணியையும் நக்கீரர் காட்டினார். காந்தளம் கண்ணியை பற்றி சொல்லும்போது அழகப்பிழம்பாகிய தேவலோக மகளிர் முருகனை நினைந்து அலங்காரங்களை செய்து கொண்டு ஆடிப்பாடியதன் சிறப்பை சொன்னார். இனி அடுத்தபடியாக ஒரு வகை கூத்தை சொல்லப் போகிறார். முருகப்பெருமானின் திருக்கரத்தில் உள்ள வேலின் பெருமையை சொல்ல வந்தவர் அந்த வேலோடு சார்த்தி போர்க்களத்தின் சிறப்பை எடுத்து ஓதுகின்றார். அப்படி சொல்லும் வகையில் அங்கே ஒரு பெண் பேய் ஆடும் கூத்தை வர்ணிக்கிறார். முன்பு அழகு மரமாகிய சூழ்நிலையில் அழ அழகே உருவாகிய அரம்பியர்கள் அழகனாகிய ஆண்டவனை பாடி ஆடும் ஆட்டத்தை அழகாக வர்ணித்தார் அல்லவா நக்கீரர். இப்போது அதற்கு நேர்மாறாக வேறு ஒரு காட்சியை காட்டுகிறார். அஞ்சுவதற்கு உரிய காட்சியை பெற்ற பேய்கள் போர்க்களத்தில் தனக்கு வேண்டிய விருந்தை அயர்ந்து மகிழ்ச்சியுடன் ஆடுகிறாளாம். அவளும் தனக்கு பசி போக்கிய போர்க்களத்தை எண்ணி அங்கே வெற்றியை பெற்ற முருகப்பெருமானை பாடி ஆடுகிறாளாம். இப்போது ஆண்டவன் திருக்கரத்தில் உள்ள வேலை நினைப்பூட்டுகிறார். அது சுடரோடு கூடிய இலையுடைய நீண்ட வேல். அது சூரனை குலத்தோடு கெடுத்தது. அந்த சூரன் கடலுக்குள் புகுந்து ஒளிந்தான். அப்போது முருகன் வேலை ஓச்சி அந்த கடலில் உள்ள நீரை எல்லாம் சுவரச் செய்து, அதாவது பற்றச் செய்து சூரனை தடிந்தான். அந்த வேலை பற்றி சுருக்கமாக சொல்லி பின்பு அது செய்த வீரச் செயலை விரிவாக சொல்ல வருகிறார். பார் முதிர் பனிக்கடல் கலங்க உள் புக்கு சூர் முதல் தடிந்த சுடர் இலை நெடுவேல். அதாவது பாறைகள் முதிர்ந்த குளிர்ச்சியுடைய கடல் கலங்கும்படி உள்ளே புகுந்து அங்கே மறைந்திருந்த சூரனாகிய அசுரகுல முதல்வனை பிளந்த ஒளியையும் இலையும் உடைய நீண்ட வேல் என்று கூறுகிறார். பானைகள் முதிர்ந்திருந்த குளிர்ச்சியுடைய கடலுக்குள் புகுந்து இருந்தான் சூரன். அவன் மேல் எய்த வேல் அந்த கடலை கலக்கிவிட்டு உள்ளே புகுந்து மாமரமாக நின்றானே அந்த சூரனை இரண்டு பிளவாக தடிந்தது. தடிந்தது என்றால் என்ன? பிளந்தது. அத்தகைய சுடரையுடைய நெடுவேல் எவ்வாறு சூரனை தடிந்தது என்பதை சற்று விரிவாக மறுபடியும் சொல்ல வருகிறார். போர்க்களத்தில் பகைவர்கள் இறந்து விழ அவர்களுடைய பிணங்கள் எங்கும் பறந்து கிடக்கும். பல காலமாக உணவு பெறாமல் பசியினால் வாடிய பேய்கள் எல்லாம் எங்கே போர்க்களம் இருக்கிறது என்று ஓடி நாடி வருமாம். போர் நிகழ்ந்தது என்றால் பேய்களுக்கு கொண்டாட்டம்தான். போரின் முடிவில் போர்க்களத்தில் விழுந்து கிடக்கும் உடம்புகளையும் அங்கங்களையும் பேய்கள் உண்டு கழித்து கூத்தாடுவதாக சொல்வது கவி மரபு. பைரவர் அவ்வாறு சாபம் கொடுத்திருக்கிறார் என்பது புராண வரலாறு. அவ்வாறு பேய்க்கு உணவூட்டி விருந்தாயிரச் செய்யும் வேள்வியை கள களவேள்வி என்று சொல்வது வழக்கம். என்ன களவேள்வி?
இது புறத்திணையில் ஒரு துறை. இங்கே முருகப்பெருமான் தன்னுடைய வீரச் செயலினால் பேய்களுக்கு உணவளித்து மகிழ்ச்சி உண்டாகும்படியாக செய்கிறானாம். அப்படி உள்ள போர்க்களத்தில் ஒரு பேயின் ஆட்டத்தை பற்றி நக்கீரர் சொல்ல வருகிறார். நாம் முன்பு பார்த்த அழகிகளாகிய அறமகளிர் நிலைக்கும் இந்த பேய் மகள் நிலைக்கும் நேர் மாறுபாடு. அது சுடர் உலகம், இது இருள் உலகம். அது அழகு பிழம்பு, இது அவலட்சண திருவுருவம். இந்த பேய்களை தலையிலிருந்து வர்ணிக்கிறார். அவளுடைய தலை ஈரம் காணாத தலை, உலர்ந்த செடி போல பரட்டையாக இருக்கிறது. உலறிய கதுப்பு அது. அவளுடைய பற்கள் எப்படி இருக்கின்றன தெரியுமா? ஒன்றுக்கொன்று மாறுபட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் முளைத்து எழுந்திருக்கின்றதாம். அந்த கோரப்பல்லை கண்டாலே நமக்கெல்லாம் அச்சம் உண்டாகும். அந்த பல்லையுடைய வாய் மிக்க ஆழமாக இருக்கிறது. முழு யானையே உள்ளே விழுங்கிவிடும் அளவுக்கு பேர் அழகுடைய வாய். பேர் அழகு என்றும் சொல்லலாம், பேர் ஆழமுடைய வாய் என்றும் சொல்லலாம். பிறழ் பல்லையும் பேய் வாயையும் உடைய பேய் மகள் அவள். அவளுடைய கண்கள் எப்போதும் சுழன்று கொண்டிருக்கின்றன. அங்கிருந்து வரும் பார்வையோ கண்டவருடைய உள்ளத்தை கிடுகிடுக்கச் செய்கிறது. அவளுடைய காதில் அணிந்துள்ள ஆபரணம் எது தெரியுமா? அந்த காதில் கழன்றார் போன்ற கண்ணுடைய கோட்டானும் நஞ்சுடைய பாம்பும் தொங்குகின்றனவாம். கழல் கண்ணுடைய கூகைதான் அதில் உள்ள குழை. கொடும் பாம்புதான் அதை கட்டியிருக்கிற சரடு. அதை தொங்குகின்ற பாம்பு மார்பு வரைக்கும் தொங்கி அந்த பேய் மகளின் தனங்களில் மோதுகின்றனவாம். பேய் மகளுடைய வயிறு ஒரே சுரசுரப்பாக இருக்கின்றது. அவள் நடந்தாலே பூமி அதிர்கிறது, பார்ப்பவர்களுடைய நெஞ்சமும் அதிர்கிறது. அச்சத்தை தருகின்ற நடையை உடையவள் அந்த பேய் மகள். எப்படி கூறுகிறார் இவர்? உலறிய கதுப்பின் பிறழ் பல் பேழ்வாய் சுழல் விழி பசும் கண் சூர்த்த நோக்கின் கழல் கண் கூகையொடு கடும் பாம்பு தூங்க பெருமுலை அலைக்கும் காதின் பிணர் மூட்டு உருகெழு செலவின் அஞ்சு வரு பேய்மகள். உலர்ந்த கேசத்தையும் ஒன்றுக்கொன்று மாறாக கோணிய பற்களையும் ஆழமான வாயையும் சுழலுகின்ற விழிகளையும் உடைய பச்சையான கண்களையும் அச்சத்தை தரும் பார்வையையும் சுழன்றார் போன்ற கண்களையுடைய கொட்டானோடு பாம்பு தொங்க பெரிய தனங்களை மோதும் காதுகளையும் கரகரப்பான வயிற்றையும் அச்சம் பொருந்திய நடையையும் உடைய பயத்தை உண்டாக்கும் பேய்கள் என்று வர்ணிக்கிறார். முன்னாலே அறமகளிர்களின் அங்கங்களையும் ஆடல்களையும் வர்ணித்த நக்கீரர் இப்போது பேய்மகளையும் அப்படியே வர்ணிக்கிறார். இரண்டையும் அருகருகே வைத்து பார்க்கும்போதுதான் ஒன்றன் பெருமையும் மற்றதன் சிறுமையும் நமக்கு நன்கு விளங்குகின்றன. இனி பேய்கள் என்ன செய்வது என்பதை நாம் பார்க்கலாம். அந்த பேய்ப்பெண் போர்க்களத்தில் கிடந்த பிணங்களை எல்லாம் பார்க்கிறாள். ஒரு பிணத்தை பார்த்து அதற்கு அருகில் வெட்டுண்டு கிடக்கிற தலையை பார்த்து எடுக்கிறாள். அந்த அந்த தலை பனங்காய் போல இருக்கிறதாம். ஒரே கருப்பாக இருக்கிறது, அசுரனுடைய தலை அல்லவா? அதனை எடுத்து பனங்காயிலிருந்து நுங்கை தோண்டி உண்ணுவது போல தலையில் கண்ணை தோண்டி உண்ணுகிறாளாம். அப்படி உண்டதினால் கையில் ரத்தம் பூசி கிடக்கிறது. அதுதான் அவளுக்கு மருதாணி போலும். கூர்மையான நகமுடைய வளைந்த விரல்கள் ஒரே இரத்தமயமாக இருக்கின்றன. அந்த தலையை தன்னுடைய கையில் ஏந்தி கொண்டிருக்கிறாள். அவள் தன் கையில் வளை அணிந்திருக்கிறாள். ஆம், இரும்பு வளையாக இருக்கக்கூடும். முன்பு நாம் கண்ட அணங்கின் ஆட்டம் பார்க்க பார்க்க அழகு தருவது இப்போது பேய்மகள் ஆட்டமோ நினைத்தாலும் பகீர் என்ற உணர்ச்சியை தருகிறது. கையில் கண்ணை தோண்டி உண்ட கரும் தலையை ஏந்தி கொண்டு பார்ப்பவர்கள் பயப்படும்படியாக கையை அங்கும் இங்கும் ஆட்டிக்கொண்டு ஆடுகிறாள், பாடுகிறாள். அந்த போர்க்களத்தை பாடுகிறாள். முருகப்பெருமானுடைய வீரத்தையும் சேர்த்துத்தான் பாடுகிறாள். பாடி ஆடும்போதே அவள் வாய் மாமிசத்தை அசை போட்டு கொண்டிருக்கிறது. தனியாக ஆடுவது போதாது என்று வேறு பேய் மகளிரோடு கையை கோத்து கொண்டு துணங்கை கூத்தாடுகிறாள். இப்படி ஆடும்படியாக சூரபத்மனை சம்ஹாரம் செய்தது அந்த வேல். குருதி ஆடிய கூர் உகிர் கொடுவிரல் கண் தொட்டு உண்ட கழிமுடை கருந்தலை ஒன் தொடி தடக்கையின் ஏந்தி வெறுவா வென்றடு விரல் களம் பாடி தோள் பேரா நிணம் தின் வாயன் துணங்கை தூங்க. ரத்தம் தோய்ந்த கூரிய நகத்தையுடைய வளைந்த விரலாலே கண்ணை தோண்டி உண்டு எஞ்சிய மிக்க நாற்றத்தையுடைய கரிய தலையை பளபளக்கும் வளையை அணிந்த அந்த வளைந்த கையில் ஏந்தி கொண்டு கண்டோர் அஞ்சும்படியாக முருகன் வென்று போர் செய்த வெற்றி களத்தை பாடி தோளை அசைத்து கொண்டு தசையை தின்னும் வாயை உடையவளாய் துணங்கை கூத்து ஆடும்படி என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த வரிகள். போர் நிகழும் போது யார் வெல்கிறார்களோ அவர்களுக்கு அந்த களம் உரியதாகும். இங்கே முருகப்பெருமானுக்குரிய போர்க்களம் அது. ஆகையால் அந்த போர்க்களத்தை பாடுவது என்றால் முருகப்பெருமானை சேர்த்து பாடுவது என்பதுதான் பொருள். இப்பொழுது நாம் சூரசம்ஹாரத்தை பார்க்க போகிறோம். அதை அடுத்த பகுதியில் கண்டு களிக்கலாம். நன்றி, வணக்கம். uma balasubramanian.